ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன் துணை மனம் உடைந்து அழுது விட்டார் தங்கமே. எதற்காக அவர் அழுக வேண்டும் என்று கேட்கின்றாயா? உன்னிடம் அனைத்தையும் மறைக்காமல் உண்மையை சொல்கின்றேன். இதை முழுமையாக கேள். சில நாட்களாக நீயும் உன் துணையும் பிரிந்து உள்ளீர்கள். உங்களுடைய பிரிவு தற்காலிகமானது என்று நீ நினைத்திருக்கின்றாய். ஆனால் அது நிரந்தரமாகிவிடுமோ என்ற பயத்தினிலேயே அவர் இருக்கின்றார். அவர் உன்னை விட்டு விலக்க முடியாமல் நித்தமும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கின்றார். வார்த்தைகளால் காயங்களை ஏற்படுத்தி விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் தவித்து கொண்டிருக்கின்றார். தவறு அவர் மீது இருந்தும் அவரே பல வார்த்தைகளை பேசிவிட்டார். அந்த உணர்வு எல்லாம் இப்பொழுதுதான் அவருக்கு வந்திருக்கின்றது. உன்னை காயப்படுத்தி விட்டோமே, உன்னை கஷ்டப்படுத்தி விட்டோமே என்று நினைத்து அவர் இப்பொழுது குற்ற உணர்ச்சி தாங்க முடியாமல் மற்றவரின் பேச்சை கேட்டு என் துணையை நான் காயப்படுத்தி விட்டேன் என்று என்னிடமே வந்து அழுகின்றார். அழுது என்ன பயன்? மீண்டும் உன்னிடம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உனக்கும் இல்லை. காலம் முழுவதும் நான் பிரிந்து விடுவேனோ என்னவரை விட்டு என்று நினைத்து அவர் அழுகின்றார். என்னாலும் சமாதானம் செய்ய முடியவில்லை. அவரை சமாதானம் செய்ய உன்னால் மட்டுமே முடியும் என்று எனக்கு தெரியும். ஆனால் உன் மனம் எவ்வளவு நொறுங்கப்பட்டது என்றும் எனக்கு தெரியும். உதாரணமாக ஒரு கண்ணாடி தம்ளரை எடுத்துக்கொண்டால் அது உடைந்து விட்டால் மீண்டும் ஒட்ட வைத்து விடலாம். ஆனால் பழைய மடி அது இருக்காது. அதே போலதான் உன் மனமும் சுக்கு நூறாய் இப்பொழுது உடைந்து சிதறி கிடக்கின்றது. அதை மன்னிப்பு என்ற ஒற்ற வார்த்தையால் ஒட்ட முடியாது என்பது எனக்கும் புரிகின்றது. ஆனால் வாழ்க்கை என்றால் பல கஷ்ட நஷ்டங்கள், பிரச்சனைகள், சண்டைகள் என அனைத்தும் இருக்கத்தான் செய்யும். உறவு வேண்டும் என்றால் சில விட்டு கொடுத்தலும் இருக்கத்தான் வேண்டும். அவரால் உன்னை தேடி வர வேண்டும் என்று அவருடைய மனம் துடித்தாலும் மறுபுறத்தில்
உன்னை தேடி வந்து பார்த்தால் உன் முகத்தை பார்க்கும் பொழுது கூனி குறுகி விடுவார். அவரை குற்ற உணர்ச்சியே அவரை கொன்றுவிடும் போல உள்ளது என்று உன்னிடத்திலிருந்து இன்று வரை விலகி இருக்கின்றார். ஆனால் இந்த விலகல் தற்காலிகமானது. கூடிய விரைவில் அவரே உன்னை தேடி வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.